நடந்து வருவார். ஸ்டிக் போட்டு நடந்து வருவார். நீங்க அந்த ஸ்டிக்கை பிடிச்சி, அண்ணே நீங்க எங்க போறீங்கன்னு கேளுங்க. நீங்க என்ன போறீங்க?
வெள்ளூர் போகிறோம்.
வெள்ளூர் போறீங்க. ஓகே, இந்த ஸ்டிக்கை மடக்கிங்கன்னே சொல்லுங்க. ஏன்னா ஸ்டிக்கோட நீங்க ஹெல்ப் பண்ணக்கூடாது, அது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணும். அவர் அது பாருங்க எத்தனாவது மடக்கிட்டாரு? நாலா மடக்கிட்டார். இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்ல ஒரு கலர் இருக்கு. இதை பத்தி நான் சொல்லணும். இந்த ஸ்டிக் என்ன கலர்ல இருக்கு? ரெட் கலர்ல இருக்கா? இந்த இடத்துல ரெட், ஒரு இடத்துல ரெட் கலர்ல இருந்தா அவருக்கு கண்ணு மட்டும்தான் தெரியும். ரெண்டு இடத்துல இருந்தா அப்போ அவர்கிட்ட என்ன பேசணும்?
சத்தமாக.
அண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படின்னா கேட்காது. சத்தமா அவரை தொட்டு அண்ணே எங்க போறீங்க அப்படி பேசணும். சரியா? அப்படி பேசணும். என்ன இப்ப ஸ்டிக்கை மடக்கி உள்ள வச்சுட்டாரு. இந்தாங்க உள்ள வச்சுக்கோங்க. இப்போ இவருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னா உங் நம்ம கையை எடுத்து இப்படி வச்சுட்டு வரணும். வச்சுட்டாரா? புடிச்சிட்டாரா? வேகமா நடந்தா கூட நடப்பார். பாருங்க, வேகமா நடப்பார். நடக்கிறாரா? பாருங்க, படியில கூட வேகமா ஏறுவார். அங்க ஓடி வாங்க. வராரா? படியில ஏறாரு பாருங்க. ஏறாரா? யாரோ வழி கொடுக்குற மாதிரி வாழை கொடுக்குறாங்க. என்ன பண்றது? கரெக்டாரா? இப்ப இந்த சேர்ல உட்கார வைக்கணும். எப்படி உட்கார வைக்கிறது அப்படின்னா, இப்போ இவர் கையை இந்த இடத்துல கையை எடுத்து இப்படி உட்கார வைக்கணும். ஒரு கை தட்டு பார்க்கலாம்.